ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. உடல் உறவில் வந்து நீண்ட நேரம் ஈடுபட வந்து ஒரு அருமையான வந்து ஒரு ஜூஸை வந்து நான் செஞ்சு காமிக்க போகிறேன். நீங்கள் வந்து இது வந்து செய்ய மெயினான பொருள் என்ன வந்து ஜாதிக்காய் தான். ஜாதிக்காயை வந்து நீங்கள் எத்தனையோ விதமாக வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் சொல்கிற இந்த மெத்தடில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா நிறையா பேர் வந்து கேட்டிருக்கீங்க, ஜாதிக்காயை வந்து எப்படி எப்படி யூஸ் பண்ணணும். நிறைய பேர் வந்து எனக்கு வந்து நான் இப்படி யூஸ் பண்ணேன் பலன் கிடைக்கல அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க. இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக பலன் கிடைக்கும், நீண்ட நேரம் தாம்பத்தியம் நிச்சயம். இப்போ இந்த மில்க் ஷேக் பண்ண வாங்க எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லோருக்கும் வணக்கங்க. ஆரோக்கிய சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம ஆரோக்கிய சமையல் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான வீடியோ தாங்க. ஆண்களுக்கு இருக்கக்கூடிய மிக மிக பெரிய பிரச்சனை, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை பற்றி தான் நான் இப்போ வந்து சொல்ல போகிறேன். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான் இது வந்து. ஸோ நிறைய ஆண்கள் வந்து தாம்பத்தியத்தை வந்து அதிக நேரம் என்னால் ஈடுபட முடியல அப்படின்னா நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ நான் அதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸோட தான் வந்திருக்கேன். நான் இதுக்கு மேலே எவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன், ஆனால் இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுதான் ஜாதிக்காய். ஸோ ஜாதிக்காய் வந்து பெருசாகவும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே நமக்கு வந்து கிடைக்கிறது. இது ஒன்று பத்து ரூபான்ற ஸ்டேஜுக்கு வந்து நம்ம சொல்கிறாங்க. ஒன்று பத்து ரூபா, இந்த ஒரே ஒரு கொட்டை பத்து ரூபா. ஆனால் பலன் வந்து பத்தாயிரம் மடங்குன்னு சொல்லலாம். பலன் வந்து அந்த அளவுக்கு வந்து பவராக இருக்கும் இது வந்து. இதை பற்றி நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். நீங்களும் நிறைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இருந்தாலும் இந்த ஜாதிக்காயை வந்து நம்ம வந்து அப்படியே சாப்பிட முடியாது. இதுக்குன்னு சில மெத்தடெல்லாம் இருக்குது. அதை நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து இதனுடைய பலனை வந்து பெற முடியும். சில பேர்த்துக்கு வந்து நான் ஜாதிக்காயை வந்து இப்படி சாப்பிட்டேன், ஜாதிக்காயை வந்து நான் அப்படி சாப்பிட்டேன், எனக்கு வந்து வந்து ஒர்க் அவுட் ஆகலை, இதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இப்போ நான் சொல்லிக் கொடுக்க போகிற இந்த மெத்தடில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கட்டாயம் வந்து உங்களுக்கு வந்து நான் ஒர்க் ஆகும்னு கட்டாயம் நான் சொல்லுவேன். வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். அதாவதுங்க நம்ம நான் இப்போ நீங்கள் வந்து இருந்தால் நான் ஜாதிக்காய் எடுத்து நான் பொடி பண்ணி ஒரு சில இதெல்லாம் ஆட் பண்ணி தான் நான் காமிக்க போகிறேன். இதே நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் வந்து அப்படியே பொடி பண்ணி கிடைக்கிது, நான் அப்படியே வாங்கி வந்து நான் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து அப்படி சாப்பிடவே கூடாது. ஏன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிறது வந்து ஒரிஜினல் பொடியே கிடையாதுங்க. நம்மளே வந்து வீட்டிலேயே வந்து தயார் பண்ணணும். நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடைக்கு போய் ஜாதிக்காய் வாங்கிட்டு வந்துட்டு நான் எப்படி பண்ணுறேனோ அதே போலயே நீங்கள் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து சூப்பராக கிடைக்கும். ஃபர்ஸ்ட்டு வந்து இது மேல் தோல் இருக்குது பார்த்தீங்களா, மேல் தோலை வந்து கட்டாயம் வந்து நீக்கிடணும். இந்த மாதிரி கத்தியை வச்சு மேல் தோலை வந்து நல்லா சீவிடுங்க. அந்த சீவ சீவ கருப்பு தன்மை வருது பார்த்தீங்களா, கருப்பாக தெரியுது பார்த்தீங்களா. ஸோ அந்த மேலே உள்ள தோலத்தை எல்லாத்தையும் சீவி எடுத்துடணும். எப்படி பள்ளீர்னு இருக்கு பாருங்க. அதாவது இதை வந்து அதிகமாகவும் சாப்பிடக்கூடாதுங்க, பேதி போகும்னு சொல்லுவாங்க. சில பேர்த்துக்கு வந்து தலைவலிக்கும், சில பேர்த்துக்கு இதை வந்து தொடர்ச்சியாகவும் சாப்பிடக்கூடாது. இப்போ நீங்கள் ஒன் மந்த் வந்து விடாமல் நீங்கள் சாப்பிட்றீங்க, ஓகே, ஸோ நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. அப்புறம் கொஞ்ச நாள் கேப் விட்டுருங்க, ஒரு ஒன் மந்த் கேப் விட்டு திரும்ப ஒரு பத்து பதினஞ்சு நாள் தொடர்ச்சியாக சாப்பிடுங்க. அந்த மாதிரி சாப்பிடுங்க. இதுவே ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கன்னு வைங்க, அது வந்து உங்களுக்கு பிரச்சனையாகவும் வந்துடும். ஸோ அந்த அளவுக்கும் எஃபெக்ட் வந்து இதில் வந்து அதிகமாக இருக்குது. கம்மியாக எடுத்துக்கிட்டால் பிரச்சனை இல்லை, அதிகமாக எடுத்துக்கிட்டால் வந்து சைட் எஃபெக்ட் கட்டாயம் இருக்குது. ஏன்னா அப்பயே சொல்லியிருக்காங்க, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி தான். எதுவுமே வந்து அளவாக தான் எடுத்துக்கிறணும். வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து ஒர்க் ஆகும். ஸோ ரெண்டு ஜாதிக்காய் நான் எடுத்து உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தோல் நல்லா உரிச்சாச்சு. இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டும்தாங்க உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். நான் இப்பயும் சொல்கிறேன், இந்த ஜாதிக்காயை வந்து எத்தனையோ விதமாக பயன்படுத்தலாம். நிறையா பேர் வந்து வித்தியாச வித்தியாசமான முறையில் வந்து பயன்படுத்திட்டு வந்து அவங்களுக்கு வந்து பலன் கிடைக்கிறதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ நான் இப்போ சொல்கிற இந்த மெத்தட் நீங்கள் பயன்படுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து சூப்பராக பயன் கிடைக்கும். ஸோ இதை வந்து ஒரு உரலில் போட்டு இதை வந்து நல்லா நச்சுக்கிருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா நச்சிட்டோம். அதாவது தூளாக நக்க வேணாம், லைட்டாக நைங்க. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை பற்ற வைப்போம். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிட்டு கொஞ்சமாக வந்து நெய் விட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாகலாம் விட வேணாம். நெய் வந்து லைட்டாக விட்டுக்கோங்க. லைட்டாக நெய் விட்டு லைட்டாக நெய் விட்டிங்களா, அதுக்கப்புறம் வந்து நம்ம நச்சு வச்சுருக்க இந்த ஜாதிக்காயை வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நெய்யில் வந்து கரெக்டாக அது வந்து இருக்கிற அளவு நமக்கு போதும். நீங்கள் அதிகமாக வந்து இப்போ நான் ரெண்டு ஜாதிக்காய்க்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து அதிகமாக மொத்தமாக நீங்கள் வந்து பொடி பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். அப்படின்னா நீங்கள் வந்து எவ்வளோ நெய் ஊற்றணும்னு வந்து நீங்களே பார்த்து you use பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஜாதிக்காய் வந்து நெய்யில் வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஜாதிக்காயை வந்து நல்லா வறுத்துட்டோம். இப்போ வந்து இதை நல்லா ஆற வைப்போம். ஆற வைக்க ஆற வச்சுருவோம். இப்போ ஆற வைக்கிறப்போ அதை வந்து தூக்கி மொதல் வந்து ஓரமாக வச்சுருவோம். அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு வந்து ஒரு பவுல் ஒரு இதை வச்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு டம்ளர் அளவு பால் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு டம்ளர் அளவு பால் வந்து காய்ச்சின பால் தான். நான் ஆல்ரெடி வந்து காய்ச்சி தான் வச்சுருக்கேன் இந்த பால் வந்து. அதனால் லைட்டாக சூடு பண்ணணும். அதாவது கொதிக்கிற பாலில் வந்து ஜாதிக்காயை வந்து நம்ம வந்து சேர்க்கிறது தப்புன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால வந்து ஒரு டம்ளர் பால் ஒரு டம்ளர் பால் அதாவது நான் இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு டம்ளர் பால் வந்து நான் ஆட் பண்ணி கிட்டத்தட்ட அதாவது வத்தி இருக்கணும். நல்லா வத்தி நல்லா குழ குழன்னு இருக்கிற மாதிரி ஸ்டேஜில் இருக்கணும். நல்லா கொதிச்சு வத்தினதுக்கப்புறம் அதுலேருந்து நான் ஒரு டம்ளர் பால் எடுத்து தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம ரெண்டு டம்ளர் பால் ஊற்றுறோம்னா அது வத்திரணும். ரெண்டு டம்ளர் பால் வத்துச்சுன்னா ஒரு டம்ளர் நமக்கு கிடைக்கணும். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம வந்து எடுக்கணும். நான் லைட்டாக சூடு பண்ணுறதுக்காண்டி தான் நான் உங்களுக்கு காமிக்கிறக்காண்டி தான் இப்போ நான் காமிக்கிறேன். ஆல்ரெடி நான் வந்து பால் நல்லாவே சூடு பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். லைட்டாக வந்து நல்லாவே சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஜாதிக்காயை தட்டினோம் பார்த்தீங்கன்னா உரலில் வந்து அதில் வந்து இப்போ வந்து நான் பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து லைட்டாக வந்து நச்சு நம்ம வந்து லைட்டாக பொடி பண்ணிடுவோம். நீங்கள் வந்து இதை நீங்கள் வந்து ஊற வச்சு கூட நச்சு நீங்கள் வந்து கூட சேர்க்கலாம். ஓகேவாங்க. நான் வந்து ஊற வைக்காமே பண்ணுறேன். ஊற வச்சு ஏன் போடுறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தோல் வந்து நமக்கு வந்து செரிமானம் ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்து அப்படி கூட சேர்க்கணும்னு சேர்க்கலாம். இதை வந்து மஸ்ட்டு வந்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, அதாவது ஒரு கண்ணாடி டம்ளரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பாதாம் பருப்பு பருப்பை வந்து நாலு பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா பொடி பண்ணிட்டேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காய்ச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா பால் வந்து, அதாவது ரெண்டு டம்ளர் பால்னா ஒரு டம்ளர் வற்ற வைக்கணும். ஸோ நான் வற்ற வச்சு லைட்டாக சூடு பண்ணியிருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதை அந்த பாலை வந்து அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். ஸோ பாலை வந்து சேர்த்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன ஒன்று காட்டுறீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஜாதிக்காயை வந்து நான் வந்து நெய்யில் வந்து இது பண்ணி வச்சேன் பார்த்தீங்களா. ஸோ அதை வந்து பொடி பண்ணிடலாம். இன்னும் நிறைய பொருள் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. வீடியோ மட்டும் மறக்காம ஃபுல்லாக பாருங்கள், கட்டாயம் ஒர்க் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிக்காயை வந்து நம்ம நல்லாவே தூள் பண்ணிட்டோம். பார்த்தீங்களா, உங்களுக்கே நல்லா தெரியுதா? ஸோ இதை வந்து ஒரு கண்ணாடி பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். நம்ம வந்து இவ்வளோ ஃபுல்லாக போடுறதில்ல. நான் வந்து ஒரு மூணு நாளைக்கு தேவைப்படுற பொடி தான் நான் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். இதிலிருந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு, ஸோ பார்த்தீங்களா, கால் டீஸ்பூன் அளவு வந்து இந்த பாலில் அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. இது நம்ம வந்து கொதிக்கிறப்போ ஆட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இன்னொரு பொருள் வந்து ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த பொடி இருக்கு பார்த்தீங்களா, ஸோ இந்த பொடியை வந்து இன்னொரு பவுலில் வந்து தனியாக மாற்றி வச்சுக்கோங்க. இல்லை ஒரு கண்ணாடி ப டப்பாவில் வந்து நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பனங்கற்கண்டு எடுத்து வச்சுருக்கேன் நான் வந்து. இது வந்து கற்கண்டு. ஸோ நீங்கள் வந்து ரெண்டில் ஏதாவது ஒன்று கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இது இந்த சீனின்னு இருக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில், ஸோ அது சேர்க்கவே வேணாம் கட்டாயம். இந்த ரெண்டில் நீங்கள் வந்து எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது பனங்கற்கண்டு, அப்படி இல்லைன்னா வெறும் கற்கண்டு, ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பனங்கற்கண்டு சேர்க்குறேன். சும்மா உங்களுக்கு தேவையான அளவு இனிப்பு நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதவும் போட்டு நம்ம தூள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் பனங்கற்கண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதாவது தூள் பண்ணிட்டேன். இதை வந்து அதுலேயே அப்படியே சேர்த்துலாம். அந்த மிஸ் அதாவது அந்த பாலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஸ்பூன் நெருக்கி இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம்.
அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பொருள் வந்து சேர்க்கணும். அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பொடி வந்து சேர்க்கணும். அது கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே சேருங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு இதுலேயும் நீங்கள் வந்து நெய் சேர்க்கணும். நெய் வந்து சும்மா கொஞ்சமாக லைட்டாக சேருங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு வந்து இந்த அளவு சேர்த்துக்கோங்க. நெய்யவும் சேர்த்துட்டு நல்லா கிண்டிடுங்க. கிண்டிட்டு இதெல்லாம் நீங்கள் வடிகட்டவே தேவையில்லை, வடிகட்டவும் கூடாது. தாம்பத்தியத்தில் ஈடுபட போகிறதுக்கு முன்னாடி இந்த ஜூஸை வந்து இந்த சாரி இந்த பாலை வந்து நீங்கள் சாப்பிட்டு போனீங்கன்னா கட்டாயம் நீங்கள் தாங்க அதிர்ஷ்டசாலி தான் சொல்லணும். ஸோ அந்தளவுக்கு வந்து எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க.